Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எனக்கு ஹெல்த் இஷ்யூ ஆனதால் ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி பொம்மி குட்டி தான் வந்து லன்ச் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மார்னிங் லன்ச் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்காக. அதுக்கு எனக்கு வந்துட்டு பாலை காய்ச்சி எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போது ஆப்ரேஷன் பண்ணதால் என்னால் சரியாக ஸ்ட்ரெயின் பண்ண முடியல, ஒர்க் பண்ண சுத்தமாக முடியல. ஃபுல் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்னோடய பிள்ளைங்க தான் வந்துட்டு என்னையவே கவனிச்சிக்கிறாங்க. சமைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பொம்மி தான் வந்துட்டு பண்ணுறான். என்கிட்ட கேட்டு கேட்டு ஆல்ரெடி நான் போட்ட வீடியோஸ் பார்த்து இப்படி பண்ணுவாள். இன்றைக்கி வந்துட்டு வெஜிடேபிள் ரைஸ் பண்ணுறேம்மான்னு நைட்டே வந்து சொல்லி வச்சுருந்தா. மார்னிங் வந்து அவள் அலாரம் வச்சு எந்திரிச்சது பார்த்திங்கன்னா 5:30க்கே எந்திரிச்சிட்டா. 6 மணிக்கே வந்துட்டு ஒர்க்கை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எந்திரிச்ச உடனே வந்துட்டு எனக்கு தலை சுத்தலாக இருந்தது, சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. சரி சும்மா நம்ம பக்கத்துலேயாவது சேர் போட்டு உட்காருவோமேனு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எனக்கு சூடாக ஒரு கப்பு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாமே காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க.
இன்னும் ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு வரணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. பட்டை சும்மா ஒரு 2 பீஸு, கிராம்பு ஒரு 4, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் போதும். பட்டு பட்டுன்னு தெரிக்கும். கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இது இப்போது வெங்காயம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கீங்களா வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை பொறுமையாக தள்ளுங்க. மெதுவாக மெதுவாக. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் அப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கோங்க. என்னென்ன போட்டீங்க இப்போது?
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வெங்காயம்.
அடுத்து என்ன போடணும்?
தக்காளியா?
ஆமாம், தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருது.
நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே தான். இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் 2.5 கப்பு போடுறேன்ல அரிசி, 2.25 தானே போட போகிறீங்க? ரைட்டு. என்ன பண்ணிக்கலாம், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கோமா. காய் என்ன சேர்க்க போகிறீங்க இதில்?
பீன்ஸ்.
வேறு அதான் இது கட் பண்ணி வச்சுருக்கீங்களோ?
ம்.
இது என்னது உள்ள? ஓ, பட்டாணிலாம் ஊற வச்சுருக்கீங்களா போட?
ம்.
ரைட்டு. இப்போ இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ அதை அப்படியே சேர்த்துடலாம். அதில் இந்த காய்கறிகளையும் இப்போ அதில் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும்.
அப்படியே சேர்த்துக்கோங்க.
ஆமாம், சேர்த்துருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டும் நல்லா வந்து இதுவாகிடுச்சுல. இந்த காய்கறிகளையும் அதில் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
தண்ணியோட.
தண்ணியோடு சேர்க்கக்கூடாது, இருக்கு சேர்த்துக்கோங்க. சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போலவே. வெரைட்டி ரைஸு சூப்பர். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதுலேயே. போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க உப்பு. சேர்க்கலாம். 2.25 கிளாஸ் போடுறீங்களா அரிசி, அதனால தாராளமாக சேர்க்கலாம். இப்போ வதக்கி கொடுங்க. இந்த காய்கறி வதங்குற வாசனை வந்துருச்சா நமக்கு? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. என்ன பண்ணுறீங்க?
மல்லித்தூள் போடு.
போட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டால் போதும், கரெக்டு. இப்போ மிளகாய்த்தூள் சேம் அதுவும் அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ரைட், அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு. இது கூட இப்போது கொஞ்சம் போல் ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றி வதக்குங்க, இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த காய்கறியினுடைய அந்த ஸ்மெல், அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டோம்ல, அதனோட வாசனை செம்மையாக இருக்கும். புரியுதா?
ம்.
ஓ, வதக்குங்க. மல்லி கருவேப்பிலை இருக்கா? கொத்தமல்லி கருவேப்பிலை அண்ணன் வாங்கிட்டு வந்தானா இல்லையா? அது போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு வதக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மீல் மேக்கர் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கீங்களோ?
ம்.
எங்கே?
போட்டுமா?
ஆ, மீல் மேக்கரை ஊற வச்சிட்டிங்களோ முதலையே? Super super. Right, அவ்வளோதான். சூப்பர் சூப்பர். வதக்கு வதக்கு வதக்கு. அம்மா இப்போவே சூப்பராக வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுமா. அம்மாக்கு இப்போவே பசிக்குதுடி. செம்மையாக இருக்குது வாசனை. Super super. கிண்டியாச்சா? இப்போ என்ன பண்ண போகிறோம்?
அரிசி வந்து 2¼ கப்பு எடுத்துருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
ம், ரைட். அரிசி போட்டிங்களா?
ஒரு 2¼ கப்புக்கு 5 கப் தண்ணி எடுத்துக்கலாம்.
தண்ணியா? ம், சூப்பர். ம், ரைட். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் மட்டும் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு லைட்டாக தண்ணியை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். உப்பு தேவைப்பட்டால் லேசாக போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்கோ?
உப்பு கம்மியாக இருக்கு.
ரைட், இப்போ போடுங்க. ம், இப்போ எல்லாத்தையும் போட்டிங்களா? முடிஞ்சா? ம்,
ம்.
ஃபைனல் இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
குக்கரை மூடி வைக்கணும்.
ரைட். எத்தனை விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும்?
2 whistle.
Right, super super, very good. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே சாப்பாடு கம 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 கமன்னு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அது பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டா.
அப்புக்குட்டி அப்புமா இதே தூங்கி எழுந்தாச்சா? ஆ அப்புக்குட்டிமா, அப்புக்குட்டிமா தூங்கி எழுந்துச்சிட்டிங்களா? படுத்தாச்சு ரெண்டு பேரும். வா, செம்மையாக வந்திருக்கு ஃபாத்தி குட்டி. இங்கே பாருங்க, நம்ம பொம்மி குட்டி செஞ்ச சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு. வாவ், வாசனையே கம கமன்னு இருக்குடா. டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கிறீங்களா?
ம்.
ம், லைட்டாக அப்படி பரட்டி கொடுங்க, மெதுவா மெதுவா. ஆ லேக்கா. Super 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 super. நல்லா வந்திருக்குடி, நல்லா அழகாக செஞ்சிருக்க பாத்திமா நீ. ஏ கறி போட்டால் பிரியாணி அவ்வளோதான், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து சூப்பரான வெஜிடேபிள் பிரியாணி மீல் மேக்கர்லாம் போட்டு நம்ம பாத்திமா குட்டியே செஞ்சுட்டா. பொம்மி குட்டி சூப்பர்ல. கட்டிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்னு சாப்பிட்டு சொல்கிறீங்களா?
ம்.
ம் ம் அந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் யாருக்கு?
எனக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. அதுவும் நீங்களே இன்னைக்கு ஸ்பெஷலாக வேறு செஞ்சுருக்கீங்க, அதனால்.
ம்.
Super super.
ரைட், சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி மீல் மேக்கர்லாம் போட்டு சூப்பராக பொம்மிக்குட்டி வந்து இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. நம்மளுடைய வீடியோவை யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறோம். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய். எனக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கணும்ல. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
ம். சுடுது.
கொதிக்குதோ?
ம்.
ம், சூப்பராக இருக்குடா.
ம்.